ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கும் போது இது உன் கண்ணில் படும். சாய்வாக்கை தட்டிச் செல்லாதே, கேட்காமல் செல்லாதே. இந்த செய்தி கேட்டதும் உனக்கு உன் சாயப்பா உன்னையும் உன் குடும்பத்தையும் அன்போடு பாதுகாப்பேன். நீ இதுவரை பிரச்சனைகள், கடன்கள், கவலைகள், நோய்கள், வேதனைகள் என்று நிறைய பாதாளத்தில் விழுந்து விட்டாய். அதுவும் ஆழத்தில் விழுந்து விட்டாய். அதை பற்றியெல்லாம் வருத்தப்படாதே. பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இந்த சாயை வழிபட்டு கொண்டே இரு. உன்னுடைய கவலையை விட்டு ஒழித்து விடுவேன். உன் துக்க நாள் முடிந்து விட்டது, உண்மைதான். அளவு கடந்த பக்தியை எண்ணி நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். என்னிடத்தில் எவ்வளவு வைத்திருக்கிறாய் என்பதை நானும் அறிந்து கொண்டேன். உனக்கு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உனக்குள் ஒன்று என்னுடைய வாழ்க்கையில் தினமும் விடுகிறது. ஆனால் ஒரு விடியல் கூட எனக்கு மகிழ்ச்சி தரவில்லையே. என்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் இன்பமும் துன்பமும் நிறைந்துதான் இருக்கிறது. சாயி, இதை நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறீர்களா? என் வேண்டுதல்கள் எதுவுமே நடக்கவில்லையே, நான் என்ன தவறு செய்தேன் என்று புலம்புகிறாய். இப்போது கூட அதைத்தான் சொல்வேன். கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பிக்கும் போது இது உன் கண்ணில் பட்டுள்ளது. சாய் வாக்கை தவற விட்டு விடாதே. நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து இப்போது தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி அடுத்தவர்களிடம் போய்விட்டன என்று எனக்கு தெரியும். எவையெல்லாம் நம்பினாயோ அதுவெல்லாம் உன்னை கைவிட்டு விட்டது என்று எனக்கு தெரியும். இதுதான் உன்னுடைய தற்போதைய சூழ்நிலை என்றும் எனக்கு தெரியும். எப்படி நீ ஜெயிப்பாய் என்பவர் கேலி செய்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் நீ பயப்படக்கூடாது. நான் இருக்கிறேன். ஒரு திருப்பம் வரப்போவது அவர்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். ஒரு திருப்பம் கிடைக்கப் போகுது. தெய்வம் கைவிட்டு விட்டதா? உன் சாயி கைவிட்டு விட்டதா? இல்லை, நீ விட்டுட்டாயா? ஒரு நிமிடம் அமைதியாக இரு. கஷ்டப்படும் போது தெய்வம் சும்மா இருக்குதேன்னு தோன்றும். நீ கஷ்டப்படும் போது உன் சாயி சும்மா இருக்கிறேன்னு உனக்கு தோன்றும். நம்ம நம்பிக்கை சோதிக்கப்படுவதுதான், கைவிடலை. மனம் அழுத்தம் அதிகமாக இருக்கா? வழி தெரியாமல் இருக்கா? யாரும் புரிஞ்சிக்காம போட்டாங்களா மாட்டாங்களா போலையா? கவலைப்படாதே. கண்டதையும் நினைத்து மனதை குழப்பிக் கொண்டிருக்கிறாய், அதுதான் உண்மை.
எதிர்பாராத சில வாய்ப்புகள் வந்து திருப்பத்தை தரப்போகிறது. உன் வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடப் போகிறது. புதிய உறவுகளின் அறிமுகங்கள் ஏற்பட போகிறது. உன்னுடைய பேச்சு திறமையால் லாபம் அடையப் போகிறாய். கவலைப்படாதே. அதனால் தான் எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் உனக்கு திருப்பம் ஏற்பட போகிறது. வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட வேண்டும் தானே? அப்பொழுது தானே உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அழகாக நடக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் எதை நினைத்தாலும் உடனே அதன் முழு பலன் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, தட்டிக்கொண்டே செல்கிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறாய் என்றது மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வா. நடப்பது நல்லதுக்கே என்று நினைச்சுக்கோ. நீ மனம் உடஞ்சு போகிற அளவுக்கு சோதனைகள் சூழ்ந்துள்ளது என்று எனக்கு தெரியும். அந்த சோதனைக்குள் தான் நீ இருக்கிறாய். இந்த நேரத்தில் நம்பிக்கை மட்டும்தான் வேண்டும். நம்பிக்கை இருந்தால்தான் நீ அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். பாரத்தை என் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்கொண்டிரு. கவலையே படாதே. காற்று உன்னை கரைக்காது, கத்தி உன்னை வெட்டாது, தீ உன்னை எரிக்காது. நான் சர்வசக்தி வாய்ந்தவன் என்று நினைச்சி உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்கு எதிராக எத்தனை பேர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து கவலைப்படாதே. ஒரு பொருட்டாகவே நினைக்காதே. உன் மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் அப்படின்னு தான் நீ மனதில் நினைக்கணும். அப்படி நீ மனதில் நினச்சாதான் வேலையை பார்க்க முடியும். எது எப்படி சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். உனக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு 1000 வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரி செய்துவிடும். உன் வார்த்தைகள், எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளையாக அனுப்பப்பட்டு விரைவில் சரியாகிவிடும். நீ எப்பவுமே மற்றவங்களோட உடல் பலம் பணபலத்தை கொண்டு பயப்படாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை வளர்த்துக்கோ. உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னது? நான் வாழ பிறந்திருக்கிறேன், நான் ஜெயிக்க பிறந்திருக்கிறேன் என்று விடாமுயற்சியோடு சொல்லு. பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டதற்கு அந்த விஷம் தீங்கு செய்கிறது. அதே போல்தான் தீய எண்ணம் கொண்டவர்கள் கெட்டவர்களோடு சேரக்கூடாது. விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுமா? இல்லை.
வெட்கம் இருக்க வேண்டியதுதான், வெறுப்பு இருக்க வேண்டியதான், பயம் இருக்க வேண்டியது. ஆனால் அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம் வெறுப்பு கொண்டிருந்தால் உன் லட்சியத்தை அடைய முடியுமா? சிரமப்பட்டு விடுவாயே. ஆசைகளுக்கு அடிமையாகாதே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. யார் எதை வேண்டுமானாலும் சொல்லிட்டு போகட்டும், அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நீ தடம் புரளக்கூடாது. எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டதுதான். உன்னை விட்டு எது விலக வேண்டுமோ அதை விலக்கி வைத்து விடுகிறேன், அவ்வளவுதான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ பயப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் போதும், மறுகணமே நான் உன்னில் இருப்பேன். என்னுடைய பாதையில் வந்து பார், எப்படி அழகாக இருக்கும் என்று உனக்கே புரியும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. உறவுகள் வேண்டாம் என்று மட்டும் நினைக்காதே. தேவைப்படும் உறவை மட்டும் ஏற்றுக்கோ. இந்த சாயியை அன்போடும் உண்மையோடும் நோக்கி கூப்பிடுகிற எல்லோருக்கும் நான் பக்கத்தில் தான் இருக்கிறேன். எனக்கு பயந்து நடப்பவர்களின் விருப்பத்தை கேட்டு அதன்படி செய்து அவர்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்து காப்பாற்றுவேன். நான் செய்த அற்புதங்கள் என் பக்தர்களால் பேசப்படும், நிச்சயம் பேசப்படும். உன்னிடத்திலிருந்து கூட வரும். துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலும் விழுந்து போகிற அனைவரையும் தூக்கி விடுவதற்காகவே இப்போது வந்திருக்கிறேன். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டதாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.